ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம பாகம் ஒன்று, அதாவது சுற்றுப்புற சூழ்நிலை அறிவியல் பயிர் பெருக்கம் சுற்றுச்சூழல் மற்றும் பாதுகாப்பு, அது சார்ந்த வினாக்கள் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். உலகில் உள்ள உயிரிகளில் பல்வகைத்தன்மை கொண்ட மிக முக்கிய முப்பத்தி நான்கு இடங்களில் இந்தியாவில் எத்தனை உள்ளது? இப்போ இந்தியாவில் எத்தனை உள்ளதுன்னா நான்கு. மொத்த உலகில் உள்ள உயிரிகளில் பல்வகைத்தன்மை கொண்ட முக்கிய முப்பத்தி நான்கு இடங்கள் வந்து இருக்குது. இந்தியாவில் எத்தனைனா நான்கு. மிதக்கும் நைட்ரஜன் தொழிற்சாலை என அழைப்பது அசோலா. மிதக்கும் நைட்ரஜன் தொழிற்சாலை என அழைப்பது அசோலா. மூன்றாவது கொஸ்டின், இந்திய வன உயிரி பாதுகாப்பு நிறுவனம் எங்கு அமைந்துள்ளதுன்னா டேராடூன். இந்திய வன உயிரி பாதுகாப்பு நிறுவனம் எங்கு அமைந்துள்ளதுன்னா டேராடூன். சரிங்களா? அடுத்தது நான்கு பொறுத்துக. நான்கு பொறுத்துக பாருங்க. காரிப் பயிர்கள் மழைக்கால பயிர், ராப்பி பயிர்கள் குளிர்கால பயிர், சயாடு பயிர்கள் கோடைக்கால பயிர். முக்கியமான கொஷின் இந்த பொறுத்துக. காரிப் பயிர்கள் எந்த பருவ காலத்தில் வந்து பயிரிடுவாங்க அப்படின்னா மழைக்காலத்துலேயும், ராப்பி ராபினா எது சொல்லுவாங்க, அதாவது ராகி வந்து குளிர்காலத்தில் நம்ம கஞ்சி வச்சு குடிப்போம் ஞாபகம் வச்சுக்கோங்க. காரி வந்து ஒரு வகையான அந்த ரஸ்க் மாதிரி மழைக்காலத்தில் சாப்பிடுவோம். சயாடு கோடை காலத்தில் ரொம்ப வேக்காடாக இருக்குது அப்படின்றது கோடைக்கால பயிர் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. Shortcut. Thank you friends. அடுத்த வீடியோவில் இன்னும் பல வே கேள்விகளை பார்ப்போம், சுற்றுச்சூழல் மற்றும் பாதுகாப்பு சார்ந்த வினாக்கள். Thank you friends. நம்ம சேனல் RRM CREATIONS.